கைருக்கும் கைரும் மின் அஹ்லி. உங்கள யாரு மிக சிறந்தவர் தெரியுமா? யார் உங்களுடைய மனைவிமாரிடத்தில் சிறந்தவரோ அவர்தான் உங்களிலே சிறந்தவர். அன கைரும் மின் அஹ்லி, நான் என்னுடைய மனைவியிடத்திலே சிறந்தவன். இந்த வார்த்தையை நம்மள யாருக்காவது சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? நான் என்னுடைய மனைவியிடத்திலே சிறந்தவன் அப்படின்ற வார்த்தையை சொல்றதுக்கு நம்மள யாருக்காவது தைரியம் இருக்கா? கேட்டா தெரியும் அவங்கள்ட்ட போய். வண்டவாளம் ஃபுல்லா தண்டவாளத்துல ஏறிடும். வண்டவாளம் ஃபுல்லா தண்டவாளத்துல ஏறிடும். ஏன்? அங்க என்ன கதின்னு அங்க போய் கேட்டா தானே தெரியும். வெளியில நீ டிப் டாப்பா போய் என்ன செஞ்சுக்கலாம், ட்ரெஸ் போட்டுக்கலாம், கோட்டு மாட்டிக்கலாம், டை கட்டிக்கலாம், சூட்டு போட்டுக்கலாம், பூட்டு போட்டுக்கலாம், எல்லாம் போட்டுக்கலாம். அங்க போனா புஸ்வானமா போயிடும். அங்க போனா புஸ்வானமா போயிடும். புரிஞ்சா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வார்த்தை சொன்னாங்க? உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உங்களுடைய மனைவிமாரிடத்திலே சிறந்தவர். நான் என்னுடைய மனைவியிடத்திலே சிறந்தவன். எப்படிப்பட்ட வார்த்தை சொன்னாங்க பாருங்க. கியாம நாள் வரைக்கும் யாராலும் இந்த வார்த்தையை சொல்ல முடியாது. கியாம நாள் வரைக்கும் யாராலும் இந்த வார்த்தை சொல்ல முடியாது. புரியுதா? அல்லாஹ் அக்பர். அப்ப என்ன செய்யணும்? பெண்களுக்கு எப்படிப்பட்ட வழிகாட்டல் பாருங்க. கணவன் என்ற ரீதியில ஒரு வழிகாட்டல் நபி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதை யாராலும் பீட் பண்ண முடியாது. அதை யாராலும் என்ன செய்ய முடியாது? பீட் பண்ண முடியாது. என்னுடைய மனைவியிடத்துல நான் சிறந்தவன் சொன்னாங்க. ஒரு மனைவியா? ஒண்ணு வச்சுட்டு கட்டி மாள முடியல நம்மளால. எத்தனை மனைவி? அல்லாஹ் அக்பர். எல்லா மனைவி இடத்திலையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்தவர்களாக வாழ்ந்து காட்டிட்டு போனாங்க.